மக்களே வணக்கங்க. Tirupur new bus stand இருக்கிறதுல ரொம்ப கலீஜாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இல்லை அங்கங்கே பாத்ரூம் போய் வச்சுருக்காங்க. அங்கங்கே இங்கே பாருங்கள், பஸ் ஸ்டாண்டு ஃபுல்லாக பாத்ரூம் போய் வச்சுருக்காங்க. ரொம்பவே கலீஜான இடங்க இது. வந்து ரொம்பவே கலீஜாக இருக்குது. ரொம்ப மோசமாகவும் வச்சுருக்காங்க. பஸ் ஸ்டாண்ட் அந்த கடை வாடகைக்கு விடுவாங்களே, அதெல்லாம் உள்ள ஃபுல்லாமே பாத்ரூம் போய் வச்சுருக்காங்க. பாருங்கள், அந்த இடத்துல எல்லாருமே தூங்குறாங்க. கரூர் பஸ்ஸுங்க, நம்ம கரூர் பஸ்ஸுக்கு ஏறுறோம். சரியான மோசமாக இருக்குங்க பஸ் ஸ்டாண்ட், ரொம்ப வேஸ்ட்டு. திருப்பூர் பஸ் ஸ்டாண்ட் வந்து ரொம்ப வேஸ்ட்டுங்க. ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்குது. இந்த மாதிரி ஒரு பஸ்ஸை வந்து நம்ம பார்த்ததே இருக்க மாட்டோங்க. ரொம்ப ரொம்ப மோசங்க. சே, அங்கே பாருங்கள், இருங்க காமிக்கிறேன். அந்த இதில் பாருங்கள், அது வந்து கடை இதுங்க. உள்ளே வந்து அவ்வளோ பாத்ரூம் போய் வச்சுருக்காங்க. பக்கத்தில் கூட நெருங்க முடியாதுங்க. இருங்க, நான் உங்களுக்கும் இன்னும் பக்கத்தில் போய் காட்டுறாங்க பாருங்கள். அந்த ஓரத்தில் பாருங்கள், ஃபுல்லாக ஒன் பாத்ரூம் போய் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், சரியான ஒரு மோசமான நிலைமையில் இருக்குங்க. ச்சே, இங்கே பாருங்கள், பஸ் ஸ்டாண்ட் வந்து புது பஸ் ஸ்டாண்டுங்க. புது பஸ் ஸ்டாண்டோட நிலைமையை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. படு மோசங்க, பா சரியான படு மோசம். பழைய பஸ் ஸ்டாண்டு பெட்டருங்க. இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு யாருமே வராதிங்க அவ்வளோக்கு. செம்ம நீட்னஸ் எல்லாம் இல்லைங்க, ஒன்றுமே இல்லை, கலீஜு, சரியான கலீஜுங்க. ஆனால் இவ்வளோ கலீஜாக இருக்குன்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்க. செம்ம கலீஜு. டூ வீலர் ஸ்டாண்டு பூராமே பாத்ரூம் போய் வச்சுருக்காங்க. கடை அந்த நம்ம கடை ஒரு இது வாடகைக்கு எடுத்து இது பண்ண முடியலங்க. அந்த கடை ஃபுல்லாக உள்ள பாத்ரூம் போய் வச்சுருக்காங்க. கூட்டமே இல்லைங்க இந்த பஸ் ஸ்டாண்டில் வந்து. தமிழ்நாட்டில் ரொம்ப கலீஜான பஸ் ஸ்டாண்டுனா இது திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்டு தாங்க. ரொம்ப கலீஜான பஸ் ஸ்டாண்டு. கரூர் பஸ்ஸுங்க இந்த லாஸ்ட்டில் இருக்க நம்ம கரூர் பஸ் எல்லாம். ச்சே, நான் இது நினச்சே பார்க்கலங்க. புது பஸ் ஸ்டாண்ட் வந்து செம்ம சூப்பராக இருக்குன்னு தான் நான் வந்தேன். ஆனால் இந்த அளவுக்கு மோசமாக இருக்கும்னு கண்டிப்பாக நினச்சி பார்க்கலங்க. புது பஸ் ஸ்டாண்ட் யாருமே சூஸ் பண்ணாதீங்க. பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஏறிக்குங்க. இங்கெல்லாம் கூட்டமும் இல்லை, ஒன்றும் இல்லைங்க, மக்களே இல்லை. இங்கே பாருங்கள் எப்படி படுத்துருக்காங்கன்ட்டு. எல்லாம் கலீஜாக ஒன் பாத்ரூம் போயிட்டு படுத்துருக்காங்க. யாருமே இந்த பஸ் ஸ்டாண்டை கண்டிப்பாக சூஸ் பண்ணாதீங்க. மேல் அதிகாரிகள் யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த புது பஸ் ஸ்டாண்டை கொஞ்சம் நீட்னஸ் பண்ணுங்கள். ஐயோ, இவ்வளோ ரொம்ப மோசமாக இருக்குது.
பாருங்கள், இவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்டில் ஏதாவது கூட்டம் இருக்கான்னு பாருங்கள். ஒருத்தர் கூட இல்லை, கம்மிங்க, ரொம்ப கம்மி. அங்கே பாருங்கள், எல்லாமே இடித்து வச்சு அப்படி வச்சுருக்காங்க. கிராக்குங்க, முன்னாடி கிராக்கு தான். சத்தியமங்கலம், கோபி எல்லா ஊருக்கு வண்டி இருக்குது. சரியான இதுங்க. ச்சே. கரூர் பஸ் 2 பஸ்ஸு நிற்குதுங்க. இன்னும் சரியான கலீஜுண்ணா. பஸ் ஸ்டாண்டு என்ன புது பஸ் ஸ்டாண்டு மாதிரியே இல்லை, ரொம்ப இதாக இருக்குது. சே, ஏன்னா இது வெறும் பஸ் ஸ்டாண்டு மாதிரியே இருக்குது. என்னன்னு இப்படி இருக்குது? அப்போ
டேய் அதை முதல்ல ஆஃப் பண்ணுறேன். இல்லை பாக்கு போடுறேன். ஏய் புளியம்பட்டி போ.
பஸ்ஸுனே புது பஸ் ஸ்டாண்டில் புளியம்பட்டி, மேட்டுப்பாளையம், திருப்பூர், புளியம்பட்டி. இது ஆமாக்கா கரூர் பஸ் தேருங்க. உதகை, மேட்டுப்பாளையம், திருப்பூர். இந்த மாதிரி பஸ் ஸ்டாண்ட் நான் எங்கேயுமே பார்த்தது கிடையாதுனோ. ஆ இன்னும் அந்த சைடு அப்படி இருக்குது. போ. திருப்பூர் பெருமாநல்லூர் பெருந்துறை வண்டிங்க. மோசமான நிலைமையில் இருக்குங்க, தூய்மையே இல்லை. கோவை அவினாசிங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே கோவை அவினாசி திருப்பூர். இல்லை வண்டி அவுட்ரு வந்துருச்சுங்க. லவ்வர் அண்ணே, லவ்வர்னு ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்குண்ணே. லவ்வர்னு வடக்கன்ஸ் தான், திருப்பூர்னாலே வடக்கன்ஸ்.
இல்லை பஸ்ஸு கிளம்பிருச்சுங்க. பாருங்கள், பேக்கு எல்லாமே இருக்குது. திருப்பூரில் நான் வடக்கன்ஸ் அதிகமாக இவனுங்க இருக்கிற ஊரில் எவனும் இருக்க முடியாது. புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வர வழிங்க. ஃபஸ்ட்டு டைம் நம்ம பஸ்ஸு விளாகுங்க.